ஆன்லைன் விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்துவதற்கான மசோதா இன்று மக்களவையில் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. இதன் மூலம் மின்னணு விளையாட்டுகள், கல்வி விளையாட்டுகள் மற்றும் சமூக விளையாட்டு உள்ளிட்ட ஆன்லைன் விளையாட்டுகளை மேம்படுத்துவதற்கும் ஒழுங்குபடுத்துவதற்கும் முடியும். ஆன்லைன் விளையாட்டு ஒழுங்குமுறை மசோதா 2025 மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் மக்களவையில் தாக்கல் செய்கிறார். எந்தவொரு மொபைல் சாதனம் அல்லது இணையம் மூலமாகவும், குறிப்பாக மாநில எல்லைகளுக்கு அப்பால் அல்லது வெளிநாட்டு அதிகார வரம்பிலிருந்து இதுபோன்ற நடவடிக்கைகள் செயல்படும் இடங்களில் ஆன்லைன் பண விளையாட்டுகளை வழங்குதல், இயக்குதல், வசதி செய்தல், விளம்பரம் செய்தல், ஊக்குவித்தல் மற்றும் பங்கேற்பதை இது தடை செய்ய முயல்கிறது. தனிநபர்கள், குறிப்பாக இளைஞர்கள் மற்றும் பாதிக்கப்படக்கூடிய மக்களை அத்தகைய விளையாட்டுகளின் பாதகமான சமூக, பொருளாதார, உளவியல் மற்றும் தனியுரிமை தொடர்பான தாக்கங்களிலிருந்து பாதுகாக்க இந்த மசோதா வகை செய்யும் என்பது குறிப்பிடத்தக்கது. மத்திய அரசின் கொள்கைகள் அதன் பயனர்களுக்கு திறந்த, பாதுகாப்பான, நம்பகமான மற்றும் பொறுப்புணர்வுள்ள இணையத்தை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளன என்று வைஷ்ணவ் இந்த ஆண்டு தொடக்கத்தில் நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். இந்த இலக்கை அடைய உதவும் வகையில் ஆன்லைன் கேமிங் தளங்கள் உட்பட டிஜிட்டல் தளங்களுக்கான நிதி பரிவர்த்தனைகள் மற்றும் பயனர் தரவு பாதுகாப்பை ஒழுங்குபடுத்துவதற்கு மத்திய அரசு பொருத்தமான நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாக மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் மக்களவையில் எழுத்துப்பூர்வ பதிலில் தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது.